விரைவு தரிசனத்துக்கான தனி திட்டங்கள் எதுவும் இருக்கா?
விரைவு கட்டண தரிசனம்.
விரைவு
முதலில் திருவண்ணாமலையில் துவங்க இருக்கின்றோம். இங்கே இருக்கின்ற சிறிய சிறிய பணிகள் அனைத்தையும் முடிவுற்ற பிறகு இதிலும் அதே போல் விரைவு தரிசனமும் மற்றும் திருப்பதியை போல் பிரேக் தரிசனமும் ஏற்படுத்த திட்டமிட்டிருக்கின்றோம்.
பஞ்சலிங்கத்தை தரிசனம் பண்றதுக்கு ஏதாவது வழிவகைகள் இருக்கா?
இருக்கின்ற சாதக பாதகங்களை நீதிமன்றத்தில் நிச்சயமாக எடுத்து கூறுவோம். நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பை அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதன்படி வழி நடப்போம்.
சரி.
தசரா திருவிழாவுக்கு எந்த மாதிரியான
அதற்குத்தான் இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறோம். அமைச்சர் அவர்கள் அழைத்திருக்கின்றார்கள். என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் வேண்டுமோ, பக்தர்களுடைய வருகைக்கு என்னென்னவெல்லாம் சிறப்பு ஏற்பாடுகள் செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்ய அரசு தயாராக இருக்கின்றது. ஏற்கனவே தசரா திருவிழாவை முன்னிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் திருக்கோயிலின் சார்பில் காவல்துறையோடு ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டத்தையும் நடத்தி இருக்கின்றார்கள். தொடர்ந்து தசரா திருவிழாவை பக்தர்கள் மகிழ்ச்சி வருகின்ற வகையில் அமைத்து காட்டுவோம். அதற்கு மாவட்ட அமைச்சர்களும் உறுதுணையாக இருக்கின்றார்.
ஆன்லைன் தரிசனத்துக்கு கூட்ட நெரிசலை
கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக ஆன்லைன் தரிசனம் செய்ய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு திருச்செந்தூர் கோயில்ல தரிசனம் ஆன்லைன் மூலம்.
இதுல கூட்ட நெரிசலை பொறுத்தளவில் பிரேக் தரிசனம் தான் முதலில் கொண்டு வருகின்றோம். நீங்களே பார்த்திருப்பீர்கள், கிட்டத்தட்ட இரண்டு மாத காலமாக போகின்றது. குடமுழுக்கு முடிந்து ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் பேர் ஒரு நாளைக்கு பக்தர்கள் தரிசனத்திற்கு வந்தார்கள். அதுவும் விடுமுறை காலம், விசேஷ காலங்களில் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் என்று கூட சஷ்டிக்கு வருவது போல் கூட்டம் வருகை தந்தார்கள். அதை அனைத்தையும் சமாளித்திருக்கின்றோம். ஆகவே வருகின்ற காலகட்டங்களில் இந்த பணிகள் முழுமையாக நிறைய நிறைவு பெறுகின்ற போது நிச்சயமாக பக்தர்களுடைய வசதிக்கு கூடுதல் வசதிகள் தேவைப்பட்டாலும் வருகின்ற பக்தர்களுடைய எண்ணிக்கை போல் அனைத்து ஏற்பாடுகளையும் திருக்கோயில் நிர்வாகமும் இந்து சமய அறநிலையத்துறையும் ஆட்சியும் சேர்ந்து சிறப்போடு பக்தர்களை மகிழ்ச்சியோடு வைத்திருப்போம். நன்றி.